என்னையா சொல்றீங்க? வெறும் பத்து நாள் மட்டும்தான் இந்த கடை வந்துட்டு மதுரையில இருக்குமா? ஆமாங்க, வெறும் பத்து நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் கடை வந்து நம்ம மதுரையில இருக்க போகுது. வீடியோவை எக்காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. புது ப்ராடக்டை எல்லாத்தையுமே நியூவா கொண்டு வந்து இறக்கியிருக்காங்கங்க. இந்த கடை வெறும் பத்து நாளைக்கு இருக்கிறதுனால எல்லாமே கிளியரன்ஸ் சேல் வந்து போட்டிருக்காங்க. எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். அது பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், நான்ஸ்டிக்கா இருக்கட்டும், இரும்பா இருக்கட்டும், என்ன பொருள் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அதுல எட்டு பொருள், பத்து பொருள், பன்னெண்டு பொருள் அப்படி இப்படின்னு காம்போ கூட இருக்குங்க. நம்ம மதுரை புதூர் எல்லாருக்குமே தெரியும். அந்த புதூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்படியே டைரக்டா வந்தீங்கன்னா இந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்மளுடைய new Chennai shopping sale வந்து போயிட்டு இருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான் எது எடுத்தாலும். உங்களுக்கு இந்த கடை வந்து பத்து நாளைக்கு மட்டும் இருக்கிறதுனால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புது புது ஐட்டங்களா கொண்டு வந்து இறக்கியிருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா கிரில்லாம் நம்ம செய்வோம்ல, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா பூந்தி, அதே மாதிரி முறுக்கு இதெல்லாம் வந்து சுடுவோம் இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா இரும்புல வந்து நமக்கு வந்துட்டு இருக்குங்க. பெரிய கடைங்களுக்கும் வந்து வச்சுக்கலாம். அது உங்களை வீட்டு விசேஷத்துக்கும் கூட நீங்க வந்து தாராளமா வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். இடிக்கல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைசஸ்ல வந்துட்டு இருக்கு. தேங்காய் துருவுறதுக்கு இந்த மாதிரியான உங்களுக்கு எவர் சில்வர் மிக்சட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி அயன் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். தாளிப்பு கரண்டி உங்களுக்கு அயன்ல வந்துட்டு இருக்குங்க. தோசை சட்டி அயன்ல இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஏழு குழியில இருக்கக்கூடிய பணியார கல்லு உங்களுக்கு அயன்ல வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அயனு. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது நான்ஸ்டிக் வந்து பாத்துட்டு இருக்கீங்க. நான்ஸ்டிக்ல தோசை கல்லு, நான்ஸ்டிக்ல டவா, நான்ஸ்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உங்களுக்கு ஆம்லேட் போடுறதுக்கு இல்லாட்டினா ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் ஃப்ரை பண்றதுக்கு இந்த மாதிரி வந்து கடாய் பெரிய சைஸ் ரெண்டு மூணு சைஸுமே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். இந்த ஒரே வீடியோல வந்து பாத்தீங்கன்னா எவர் சில்வரும் அயன் ப்ராடக்ட், வீட்டுக்கு தேவையான உங்களுக்கு கிச்சன் கேஜெட்ஸ் எல்லாமே வந்து காட்டிடுறேன். பார்ட் ஒன் வீடியோ தாங்க. தயவு செய்து வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. மதுரை சம்பந்தப்பட்ட வீடியோஸ்க்கு நம்ம Wow Beauty சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தோட்டக்கலை வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கும், விவசாயம் எல்லாருக்கும் பிடிக்கும், மாடி தோட்டம் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் என்னன்னு வந்து தெரியும். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நாலு இல்ல, மொத்தம் பத்து கரண்டி சேர்த்து உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. அது குழம்பு கரண்டி, தோசை கரண்டி, அதே மாதிரி சாத கரண்டி இந்த மாதிரி இருக்கு. இல்ல சிஸ்டர் எனக்கு பெருசாவே வந்துட்டு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாலு கரண்டி சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். உருளைக்கிழங்கு கட் பண்றதுக்கு இந்த மாதிரியான கேஜெட்ஸ்லாம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தாங்க. ஒரு காம்போ வந்து காட்டுறேன் வந்து பாருங்களேன், பீலர் காம்போ. இந்த காம்போ வந்துட்டு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தாங்க. உங்களுக்கு நான் வந்து காமிச்சேன்ல இந்த தோட்டக்கலை மாடி தோட்டம் பண்றதுக்கு அந்த மாதிரி எல்லாம் நான் வந்து காமிச்சேன்ல, இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேக்காவே வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இந்த நாலு அடுக்கு இட்லி தட்டுங்க நாலு அடுக்கு இட்லி தட்டு, ஒரு அடுக்குல நமக்கு நாலு இட்லி வந்துட்டு வருதுங்க. நாலு அடுக்கு இட்லி தட்டு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா மட்டும்தான். இப்படி இன்னும் பேக் கூட ஓபன் பண்ணாம வந்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ப்ராடக்ட் வந்துட்டு இருக்குங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது இதுல மூணு அடுக்கு வந்துட்டு இருக்குங்க. சோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இதுல மிஸ்ஸிங்கா இருக்கு. மூணு அடுக்கு இல்லைங்க, நாலு அடுக்கு இருக்கிற மாதிரி. அதே மாதிரி முறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இப்ப எவர் சில்வர் உங்களுக்கு காட்ட போறேன். தயவு செய்து ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. வெறும் பத்து நாளைக்கு மட்டும்தான் இந்த ஷாப் வந்துட்டு இருக்கும். இந்த மாசத்தோட இந்த ஷாப் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு க்ளோஸ் ஆகுதுங்க. தாராளமா நீங்க சீக்கிரமா வந்துட்டு வாங்குங்க. நீங்க மதுரையில இருந்தீங்கனாலும் வெளியூர்ல இருந்தீங்கனாலும் மதுரைக்கு வந்திருந்தீங்கன்னா உடனே இந்த ஷாப்க்கு வந்துட்டு வாங்க. அரிசி ப்ராடக்ட் அதுல நான் வந்துட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அதுலயே வந்துட்டு எவர் சில்வர்ல வந்து வச்சிருக்காங்க. இடியாப்ப தட்டு நாலு தட்டு சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். இந்த ட்ரே வந்து பாருங்களேன், காய்கறி வச்சுக்கலாம், பழம் வச்சுக்கலாம், வெங்காயம் வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்க கிச்சன்ல ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டமா கூட வச்சுக்கலாம். பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எவர் சில்வர் ட்ரே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். பூந்தி கரண்டிங்க, பூந்தி கரண்டி அது வந்துட்டு இனிப்பு பூந்தியா இருக்கலாம், லட்டு செய்யறதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இங்க பாருங்களேங்க, இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் கடையில வந்துட்டு பண்ணுவாங்களா, அவங்களுக்குலாம் இந்த பெரிய கரண்டி வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இல்லாட்டி நம்ம வந்துட்டு ஒரு பத்து பேர் சேர்ந்துடும் டூர் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பெரிய கரண்டி எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய ஸ்டாண்ட் வந்துட்டு புதுசா கொண்டு வந்திருக்காங்கங்க. நிறைய கூட்டம் இருக்கிறதுனால சீக்கிரமே வந்துட்டு நீங்க இந்த ஆஃபர்லாம் வந்து யூஸ் பண்ணிக்காங்க. ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா தட்டெல்லாம் கழுவி வந்து வைப்போம்ல, அந்த ஸ்டாண்டுங்க அவ்வளோ அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இது போக வந்து பாத்தீங்கன்னா வடசட்டி வந்துட்டு உங்களுக்கு இருக்கு. பேக் சைட்ல காப்பர் வந்து போட்டிருக்காங்க. வித் லிட்டோட ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். அண்ணன் ஒரு அழகா வந்துட்டு இருக்குங்க. அப்படியே பாருங்க, இப்படி எடுத்துக்கலாங்க. எடுக்கும் போது கரெக்டா வந்துட்டு விழுந்துருச்சு. பேக் சைடு வந்து பாத்தீங்கன்னா காப்பர் வந்துட்டு உங்களுக்கு பூசிருப்பாங்க. செம்ம சூப்பரா வந்துட்டு இருக்கு குவாலிட்டி. அதே மாதிரி இப்ப நீங்க காயெல்லாம் வந்துட்டு கழுவுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தேவையான ஃபில்டருங்க. பின்னாடி பேக் சைட்ல வந்துட்டு நீங்க தண்ணியெல்லாம் வெளியில வந்துரும், சைட்ஸ்லயுமே தண்ணி வந்து வெளியில வந்துரும். இல்ல சிஸ்டர் எங்களுக்கு வந்து பேசன் மாதிரி வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல கீழே வந்து நமக்கு ஃபில்டர் ஆகி வரக்கூடிய இவ்வளவு பெரிய பேசன் வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தாங்க. நிறைய ஸ்டாண்ட் வந்து வச்சிருக்காங்க, அப்படியே பாருங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து செம்ம கியூட்டா வந்துட்டு இருக்கு. இதுல கத்தி கரண்டி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்க வந்துட்டு போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம முறுக்குலாம் சுடுவோம்ல, முறுக்கு சுடுறதோட உள்ள வந்துட்டு அச்சும் சேர்த்து வந்து நமக்கு வந்து தராங்க, முறுக்கு பிழியறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் டம்ளர்லாம் நம்ம வந்துட்டு வைப்போம் இல்லைங்களா, அந்த சைடு ஃபுல்லாமே எவர் சில்வர் தான் காட்ட போறேன். வீடியோவை ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. ஸோ கிளாஸ்லாம் நம்ம வந்துட்டு வைப்போம் இல்லைங்களா, டைனிங் டேபிள்லையும் சரி இல்லாட்டி கிச்சன்லையும் சரி. இந்த ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ். அதே மாதிரி ஃப்ரூட் ஆர்கனைசரு இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள் ஆர்கனைசரு கோல்டன் கலர்ல ஷேட் வந்து கொடுத்துருக்காங்க, ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ். அழகான ஒரு கூடங்க அது. அதே மாதிரி நிறைய தாளிப்பு கரண்டி புதுசா கொண்டு வந்திருக்காங்க. பால் காய்ச்சற சட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து வடை சட்டி வந்துட்டு செம்ம கியூட்டுங்க. இது இண்டாலியம்ல நமக்கு இருக்கிறதுனால அடி பிடிக்குன்ற கவலையே இல்லை. So one fifty nine rupees. பால் காய்ச்சறதுக்கு இவ்வளோ பெரிய உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பால் காய்ச்ச சட்டி. ஸோ இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வாரியா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க.
தயவு செய்து நம்ம வீடியோ பாக்குறவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற மதுரை சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு வருங்க. இப்போ நான் காட்டுற சாத சட்டி வந்து பாத்தீங்கன்னா அது குழம்பு சட்டி, ரச சட்டியா வேணா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ்மே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். செம கனமா வந்துட்டு இருக்குங்க. பால் காய்ச்சுற சட்டி நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்துட்டு ஒரு ஐநூறு எம்எல் வந்து பிடிக்குங்க தாராளமா. இந்த குழம்பு வைக்கிற சட்டி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு லிட்டர் வந்து பிடிக்கும். செம கனமா இருக்குங்க. அடி கனமும் சரி, அந்த சட்டியோட கனமும் சரி, சூப்பரமா சூப்பரா இருக்கு. சம்படம்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ கேஜி பிடிக்கக்கூடிய சம்படம் இருக்குங்க. அதே மாதிரி இது வந்துட்டு ஒரு படியா எனக்கு வந்து தெரியல, ஒரு படியா ரெண்டு படியான்னு வந்து தெரியலங்க. ஸோ இந்த மாதிரி படி கூட அவங்க வந்து வச்சிருக்காங்க. ரெண்டு அடுக்கு டிஃபன் பாக்ஸ், மூணு அடுக்கு டிஃபன் பாக்ஸ் ஸ்கூல்ஸ்க்கு வந்து கண்டிப்பா தேவைப்படும் எவர் சில்வர்ல. இந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபுல்லாமே நீங்க வந்துட்டு வாங்கிக்கலாங்க. இப்போ நான் வந்துட்டு பால் பால் காய்ச்சறதுலேயே வந்துட்டு ஒரு ஒரு இது காமிச்சேன் இல்லைங்களா, அதுலேயே டிஃப்ரெண்டா இட்லி சட்டி மாதிரியே வந்திருக்கு பாருங்களேன். இதெல்லாம் வந்துட்டு புதுசா அவங்க லான்ச் பண்ணியிருக்க டிசைன்ஸுங்க. ஸோ எல்லாமே புது புது ஐட்டங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பத்து நாள் மட்டும்தான் இந்த ஷாப் வந்துட்டு நமக்கு வந்துட்டு மதுரையில இருக்கும். நீங்க டைரக்டா வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாளிப்பு, அதே மாதிரி கொஞ்சமா வந்து நீங்க குழம்பு வைக்கிறீங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கூட்டு வந்து வைக்கிறீங்க, கறி தொக்கு வந்து வைக்கிறீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவர் சில்வர்ல. இப்போ நீங்க வந்துட்டு இட்லியோ தோசையோ வந்து சுட்டு வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு வித் மூடியோட நமக்கு வரது இருக்கு. அதே மாதிரி இது தூக்குவாளி, பால் வாங்கிக்கலாம், டீ வாங்கிக்கலாம், எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு இட்லிலாம் நீங்க செஞ்சு வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பேசன்ல, பெரிய பேசன்ல வித் லிட்டோட இருக்கக்கூடியதுல நீங்க வந்து வச்சுக்கலாம். இதுல குழம்பு, ரசம், கூட்டு கூட நீங்க தாராளமா வந்து வச்சுக்கலாங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சட்டியா தாங்க இருக்கு. உங்களுக்கு தெரியுதாங்க, பெரிய பெரிய குழம்பு சட்டி இருக்கு, பெரிய பெரிய சாத சட்டி இருக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரச சட்டி இருக்கு, செம்பு இருக்கு, எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. செம்ம அடி கனம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டிலேயே எவர் சில்வரோடைய கடல்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு எவர் சில்வர் பொருட்கள் வந்து புதுசா கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. அதை வந்து அரிசி கழுவுறதுக்கா இருக்கட்டும், ரசம் வைக்கிறதுக்கா இருக்கட்டும், சாதம் வைக்கிறதுக்கா இருக்கட்டும், குழம்பு வைக்கிறதுக்கா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இருக்குங்க. குத்து சட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சட்டி தாங்க இது. இதை வந்து ரெண்டுத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுலயே வந்துட்டு உங்களுக்கு ரவுண்டு சட்டி மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்களேன், தெரியுதாங்க? இதை வந்து லட்டு சட்டின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து வச்சிருக்காங்க. இல்ல சிஸ்டர் எங்களுக்கு இண்டாலியம் இருந்தா காட்டுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இண்டாலியம்லயே உங்களுக்கு இது பாக்குற சின்னதா இருக்காங்க, நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இவ்வளவு பெருசா ஒரு அரை அண்டா மாதிரி இருக்கு பாத்தீங்களாங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். இதே இது குழம்பு வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு பெரிய சட்டி வந்து பாத்தீங்களாங்க. சாதம் வைக்கிறதுக்காக நீங்க வந்து வச்சுக்கலாம், குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்க ரசம் வைக்கிறதுக்கு வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரெண்டு படி வந்துட்டு இதுல வந்துட்டு வேகுங்க. செம்ம குவாலிட்டி, நல்லா செம்ம கனமாவே வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட பிளாஸ்டிக் மட்டும் இல்லைங்க, எவர் சில்வர் ஐட்டங்கள் மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட இரும்பு ஐட்டங்கள் இருக்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரெஸ்லாம் நிறைய வந்து வச்சிருக்காங்க. அது டி ஷர்ட்டா இருக்கட்டும், ட்ராக்கா இருக்கட்டும், கேர்ள்ஸ்க்கு வந்து குர்த்திஸா இருக்கட்டும், குட்டி பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பாவாடை சட்டையா இருக்கட்டும், ட்ராக்கா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஐட்டங்கள் ஃபுல்லாமே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கிலோ பொறுக்கக்கூடிய இந்த மாதிரி ஜாடி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இதுல வந்துட்டு ஒரு நான் காம்போ ஆஃபர் சொல்றேங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ரெண்டு ஜாடி நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாங்க, நூத்தி ஐம்பத்தொன்பது மட்டும்தான். அதே மாதிரி ரெண்டு பூத்தொட்டி நீங்க தாராளமா வந்துட்டு எடுத்துக்கலாங்க, நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபா மட்டும்தான். இந்த இதுல ரெண்டு ஜாடி நீங்க எடுத்துக்கலாம். ரெண்டு கிலோ இல்லைங்க, இந்த இப்ப கட்டி வச்சிருக்காங்க பாத்தீங்களா தனித்தனியா, இதுல நீங்க ரெண்டு எடுத்துக்கலாங்க, நூத்தி ஐம்பத்தொன்பது மட்டும்தான். அதே மாதிரி இந்த பூத்தொட்டி வந்து பாருங்களேன், இதுல நீங்க ரெண்டு வந்துட்டு எடுத்துக்கலாங்க, நூத்தி ஐம்பத்தொன்பது மட்டும்தான். இல்ல பக்கத்துல இருக்கிறதுல நீங்க ரெண்டு எடுத்துக்கலாங்க, அதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது மட்டும்தான். புதுசா இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் கேஜெட்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செப்பல் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க, பேக் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க, சாமியோட ஃப்ரேம் வந்துட்டு நிறைய வந்து வச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் நிறைய வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. காம்போஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பொருள் சேர்த்து, நாலு பொருள் சேர்த்து, எட்டு பொருள் சேர்த்துன்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமா வந்து வச்சிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு நான் காமிச்சிட்டே வரேன். நீங்க நம்ம வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரே வந்து பாருங்களேன், அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ். நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷிங்ல வந்துட்டு இருக்கு. நீங்களே பாருங்களேன். இதுல வந்துட்டு உங்களுக்கு ஓவல் ஷேப் கூட அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நாலு இல்ல, எட்டு பிளேட் சேர்த்து, அதாவது ட்ரை பிளேட்டுங்க. அது முன்னாடி வந்து சாதம் வச்சுக்கலாம், ரெண்டு சைடு வந்து நீங்க கூட்டு வந்து வச்சுக்கலாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு பிளேட் உங்களுக்கு வந்துட்டு வருங்க. அது ஹோட்டலுக்கா இருந்தாலும் சரி, வீட்டுக்கா இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஆறு பிளேட் இருக்கு, உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தாங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் ஐட்டம் வந்து வச்சிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு நீங்க கல்யாணத்துக்கோ இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கோ நீங்க கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது செராமிக் பவுலா இருக்கலாம். இதுல வந்து பாருங்களேன் ஒன்பது பீஸ் சேர்த்து இருக்கு. இதுல வந்துட்டு ஆறு பீஸ் இருக்காங்க. இந்த ஆறு பீஸ் சேர்த்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இதுல நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்களேன், ஒன்பது பீஸ் வந்துட்டு இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கிளாஸ் வியர் தான், நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும் தாங்க. இதுலயே வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட வச்சிருக்காங்க. பியூர் ஒயிட் கலர் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம், இல்ல கலர் பேஸ்ல வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் வாங்கிக்கலாம். செராமிக்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆறு கப்பு வந்து சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். அதை நீங்க வந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல கடை வைக்கிறதா இருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கேஜெட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த கொசு அடிக்கிற நவீன மிஷின்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். டார்ச் லைட் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹெட்போன் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரம்பம் வந்து வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டும்தான். ஆல்ரெடி நான் வீடியோல ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேங்க, இது பார்ட் ஒன் வீடியோ மட்டும்தான். பார்ட் டூ டூ வீடியோல இன்னும் எக்கச்சக்கமான ஐட்டங்கள் உங்களுக்கு வரப்போகுது. ஸ்விட்ச் போர்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாலு ஸ்விட்ச் போர்டு வித் பிளக்கோட நமக்கு வந்துட்டு இருக்குங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தான். இல்ல மூணு வித் பிளக்கோட வந்துட்டு வேணும், எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வந்து வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாங்க. டூல்ஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி பூட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணு பூட்டு ஆறு ஸ்பேர் கீ வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு கீ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே காம்போல உங்களுக்கு கொடுக்கறதுனால நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. கண்டிப்பா நம்மளோட ஷாப்பை வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் எக்கச்சக்கமான பொருட்கள் வந்துட்டு இங்க ஸ்டாக் வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த கடை வெறும் பத்து நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். டைரக்டா வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் எக்கச்சக்கமான பொருள் இருக்கு. பார்ட் டூல உங்களை எல்லாரையும் பாக்குறேங்க. அது.